அன்புமணியை வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு சமூக விரோதி, ஒரு தேச துரோகிங்கிற ரேஞ்சுக்கு, குறிப்பா வந்துட்டு ஒரு வன்னியர் துரோகி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் கொடுப்பது மிக மிக மிகப்பெரிய தவறு. அவருக்கு இன்னும் பக்குவம் அடையவில்லை, அவரு வந்துட்டு ஆள் சரியில்லை, ஆல்மோஸ்ட் வந்துட்டு பிஜேபியோட வந்து பாமக கூட்டணி வைக்கல அப்படின்னா நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கணும், அதாவது வந்துட்டு தந்தை வந்துட்டு மகனுக்கு கொல்லி வைக்கிற அளவுக்கு போயிடுங்கிற அளவுக்குலாம் மிரட்டினாருங்கிற மாதிரியான சில ரகசியமான நம்மளுடைய பர்சனலா நாம பேசக்கூடிய சில விஷயங்களை பொது வெளியில ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசுவதை வைத்தே புரிஞ்சுக்கலாம் யார் பக்குவம் இல்லாம இருக்காங்க அப்படின்னு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நம்ம ராமதாஸ் அவர்கள் இந்த 70 கடக்கும் போதே, 70-75 வயசை கடக்கும் போதே கட்சியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கோ இல்லை தன் சார்ந்த மக்களுக்கு யார் யாரெல்லாம் தெளிவா இந்த கட்சியை ஃபியூச்சரிஸ்டிக்காக கொண்டுட்டு போவாங்களோ அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு அந்த கட்சியை கொண்டுட்டு வரதுக்கான வேலைகளை பண்ணியிருக்கணும். ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க, நான் வந்துட்டு கொஞ்சம் மனசு சரியில்லைங்கிறதுனால மகாபலிபுரத்துல போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னோட மருமகள் வந்து நம்ம வந்துட்டு கட்சி தலைவரை வந்துட்டு நாம மாற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு 8 நாளுக்குள்ள வந்துட்டு நான் நிகழ்ச்சி வச்சிருக்கேன்ற மாதிரியான சில சம்பவங்கள்லாம் சொல்றாங்க. இந்த நடவடிக்கை இந்த ஒரு வாரம் ஒரு மாசத்துல நடந்துருக்கூடாது, இது 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்க வேண்டிய ஒரு வேலை. இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு பாமகவுக்கு பின்னாடி, இந்த கூட்டம் வீணாயிடுமா அப்படின்னா வீணாக தேவையில்லை, அதற்கு ஒரு தலைமை இருக்கு. இப்ப அன்புமணின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை உடனே தலைவர்லேருந்து தூக்கிட்டு செயல் தலைவராக மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ராமதாஸ் அவர்களே தலைவராக வந்து தமிழ்நாடு என்ன மாற்றத்தை பண்ணிட போறாங்க? ஒன்றும் நடக்க போறது கிடையாது. அன்புமணி ராமதாஸ் பக்குவம் இல்லாதவர், அவரை வந்துட்டு கேபினெட்டுக்குள்ள கொண்டுட்டு போனது தான் நான் செஞ்ச மிகப்பெரிய தவறு இப்படின்லாம் நம்ம சொல்லலைங்க, அன்புமணியினுடைய தந்தையே சொல்றாரு. திரு ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு காலையிலேருந்து பரபரபரன்னு வந்துட்டு நிறைய அறிக்கைகள், நிறைய செய்திகள் அவர் ட்ரூப்லேருந்து வந்துக்கிட்டே இருக்கு, அவரே பேசுறாரு. அன்புமணியை வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு சமூக விரோதி, ஒரு தேச துரோகிங்கிற ரேஞ்சுக்கு, குறிப்பாக வந்துட்டு ஒரு வன்னியர் துரோகிங்கிற ரேஞ்சுக்கு கூட அவர் சொல்லிடுறாரு போல இருக்கு. இது வந்து சிக்கலினுடைய உச்சமாக தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு மனிதர் அவர் இன்றைக்கு தேதியில வந்துட்டு நிறைய பேர் ஒரு இளைஞர் இளைஞர்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அது அப்படிலாம் கிடையாது. அவருக்கே ஒரு 56 வயசு ஆகுதுன்னு வைங்களேன். பட் ஆனால் இன்னைக்கு தேதியில வந்துட்டு விஜய் வந்துட்டு ஒரு 50 வயசுல வந்துட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு கட்சியை வழிநடத்துறதுக்கான வேலைகளை பார்க்குறாரு. சீமான் அவர்கள் இருக்கார் அப்படின்னும் போது இவங்களுக்கெல்லாம் இவங்களோட இருக்கும்போது ஒரு காம்படிட்டிவா ஒருத்தர் வந்துட்டு அழகா பர்ஃபெக்டா ஒரு வேலையை செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்களை நிச்சயமாக சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவருக்கு இன்னும் பக்குவம் அடையவில்லை, அவரு வந்துட்டு ஆள் சரியில்லை, ஆல்மோஸ்ட் வந்துட்டு பிஜேபியோட வந்து பாமக கூட்டணி வைக்கல அப்படின்னா நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கணும், அதாவது வந்துட்டு தந்தை வந்துட்டு மகனுக்கு கொல்லி வைக்கிற அளவுக்கு போயிடுங்கிற அளவுக்குலாம் மிரட்டினாருங்கிற மாதிரியான சில ரகசியமான நம்மளுடைய பர்சனலா நாம பேசக்கூடிய சில விஷயங்களை பொது வெளியில ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசுவதை வைத்தே புரிஞ்சுக்கலாம் யார் பக்குவம் இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு. ரொம்ப அழகான ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க, என் மகன் வந்துட்டு பக்குவம் இல்லாமல் இருக்கிறார், அன்புமணி வந்துட்டு பக்குவம் இல்லாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது தன் மகன் பக்குவம் இல்லை, 56 வயதினுடைய ஒரு மகன் வந்துட்டு பக்குவம் இல்லை அப்படின்னு சொல்லி பொது வெளியில 85 வயதுடைய ஒரு தந்தை வந்து சொல்றார் அப்படின்னா இந்த இடத்துல பக்குவம்ங்கிறது யாருக்கு இருக்கு? சரி, ஒரு 85 வயசுல வந்துட்டு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு நல்ல பக்குவம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பக்குவம் இல்லாத ஒரு வேலையை எப்படி பக்குவமா ஹேண்டில் பண்ணணுங்கிறது வந்துட்டு அவருக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கணும். ஆனா அப்படி இருக்கும்போது அவருக்கே அது தெரியலங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருக்கு. ஏன்னா பொதுவாக வந்துட்டுங்க, இப்போ நம்ம வீட்லேயே வந்துட்டு அப்பாக்கள் தாத்தாக்கள் இவங்க மாதிரி நிறைய கூட்டங்கள்லாம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதுல நாம வந்துட்டு நம்ம தாத்தா வந்துட்டு ஒரு டைம்ல வந்துட்டு ஹீரோவா பார்த்துருக்கலாம், நல்லா தெளிவாக இருந்திருப்பாரு, நல்லாவே பண்ணியிருப்பாரு. ஒரு 40-50 வயசுலாம் ஒரு பிரைம்ல இருந்திருப்பாரு, முக்கியமான மனிதர்களை கூப்பிட்டு வந்துடலாம், ஒரு குடும்ப நிகழ்வை நடத்தி கொடுத்துருப்பாரு. நாம பார்க்கும்போது பிரம்மாண்டமாக பெருமையாக இருந்திருக்கும். அதே தாத்தா ஒரு 80 வயசு 85 வயசுல ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் கானம் பொருளலாம், எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துட்டு கொஞ்சம் நிலை தடுமாறலாம். ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு குழந்தையா மாறிக்கிட்டு இருக்காருங்கிறத வந்துட்டு நம்ம உணரக்கூடிய நிலை நிறைய இடத்துல வந்திருக்கும். இதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நம்ம ராமதாஸ் அவர்கள் இந்த 70 கடக்கும் போதே, 70-75 வயசை கடக்கும் போதே கட்சியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கோ இல்லை தன் சார்ந்த மக்களுக்கு யார் யாரெல்லாம் தெளிவாக இந்த கட்சியை ஃபியூச்சரிஸ்டிக்காக கொண்டுட்டு போவாங்களோ அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு அந்த கட்சியை கொண்டுட்டு வரதுக்கான வேலைகளை பண்ணியிருக்கணும். அப்போ பண்ணாம இன்னைக்கு 85 வயசு முதியவர்கிட்ட போயிட்டு ஒரு கட்சியை அங்கிருந்து பிரிச்சு கொண்டுட்டு வந்துட்டு நாம ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க தெரியுமா அன்புமணி அவர்கள்? சாத்தியமே கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தை கையில ஒரு சில விஷயத்தை கொடுத்தா எப்படி வாங்க முடியாதோ அதை விட மோசமானது முதியவர்கள் கையில கொடுக்கப்படும் ஆட்சியும் சரி, அதிகாரமும் சரி, ஒரு பதவியும் சரி, அது எதுவாக வேணா இருக்கலாம். அந்த பிடி வந்துட்டு என்ன ஆகும்னா இரும்பு பிடி மாதிரி இருக்கும். அங்கேருந்து நீங்க வந்துட்டு ஒரு விஷயத்தை பிரிச்சு வெளியில கொண்டு வரவே முடியாது. ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்றாங்க, நான் வந்துட்டு கொஞ்சம் மனசு சரியில்லைங்கிறதுனால மகாபலிபுரத்துல போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னோட மருமகள் வந்து நம்ம வந்துட்டு கட்சி தலைவரை வந்துட்டு நாம மாற்றணும் அப்படின்ற மாதிரி ஒரு 8 நாளுக்குள்ள வந்துட்டு நான் நிகழ்ச்சி வச்சிருக்கேன்ற மாதிரியான சில சம்பவங்கள்லாம் சொல்றாங்க. இந்த நடவடிக்கை இந்த ஒரு வாரம் ஒரு மாசத்துல நடந்துருக்கூடாது. இது 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்க வேண்டிய ஒரு வேலை. அட்லீஸ்ட் இவங்க பண்ணல அப்படின்னா கூட ஐயா ராமதாஸ் அவர்கள் அவரே ஒரு 70 72 75 டைம் வரும்போது எனக்கு தெரிஞ்சு டைம் வந்துருச்சுப்பா, நீங்களே இதை வந்துட்டு வழி நடத்துங்க, நான் வந்துட்டு வெளியில இருந்துக்கிறேன், என்ன ஒரு பிராண்டா பயன்படுத்திக்கோங்க, இதை தாண்டி என்ன எந்த விதமான ஒரு லீகலைஸ்டான ஒரு சைனிங் அத்தாரிட்டி மாதிரியோ இல்லை ஒரு லீகலைஸ்டான எந்த ஒரு விஷயத்துலையும் என்னை கொண்டுட்டு வராதீங்கன்னு சொல்லி இருந்தால் ஐயா ராமதாஸ் அவர்கள் மிகவும் பக்குவப்பட்ட மனிதனாக நாம கருதலாம். ஏன்னா நாம் என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கலைஞர்னு நினைச்சுக்கிறோம். ஒரு 90 வயசு 92 வயசுல வந்துட்டு கலைஞர் அவர்கள் வந்து இருந்தாரு, சில விஷயங்கள் செஞ்சார் அப்படின்னும் போது அவர் செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி சுத்தி இருக்கக்கூடிய டீம் அவர் செய்த ஒரு இமேஜையும் கொடுத்தாங்க. அவருடைய பிராண்ட் வேல்யூவை குறையாம இவங்க ரொம்ப பர்ஃபெக்டா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நிலை வந்து அழகா இருந்தது அந்த கட்சியில. இப்போ பாமகவை பொறுத்த வரைக்கும் அது இல்லைங்கிறது தான் இங்க வெளியில என்ன தெரியுது அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு என்னென்னலாம் வந்துட்டு பேசுறாரோ அது வந்துட்டு ஒரு பிதட்டல் மாதிரி வெளியில வந்துட்டு அப்படியே கக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வெளியில தெரிய ஆரம்பிக்குது. அதனுடைய ஒரு இன்னொரு ஒரு ஒரு வேர்ஷனாக தான் நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, அண்மை காலமாக ஒரு வீடியோ ஒன்று உலா வந்துட்டு இருந்தது, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அவர் வந்துட்டு ஸ்விம்மிங் பூலில் வந்து நீச்சல் ஆடுற மாதிரி, அதுக்கு நிறைய ட்ரோல் எல்லாம் வர வந்துச்சு. இந்த கட்டோடு குடலாடன்னு ஒரு பூய உனக்காக ஒரு பாட்டெல்லாம் ஒன்று வரும்ல, அந்த மாதிரியெல்லாம் பாட்டெல்லாம் போட்டு இது வந்து நாம நிறைய பெரிய மனிதர்கள், அதாவது வந்துட்டு ஒரு வயதை கடந்த மனிதர்கள் வந்து சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு 90s kid வந்துட்டு ஒரு 2K கிட்டனுடைய செட்டுக்குள்ள இருக்கும்போது 2K மாதிரி பிஹேவ் பண்ணுறதுக்காக சில வேலைகள்லாம் பண்ணுவோம். அது நிச்சயமாக கேவலமாக கிரிஞ்சாக தான் இருக்கும். 90s 90ஸாக இருக்கும்போது ஒரு மரியாதை இருக்கும். அதே மாதிரி 2K 2Kவாக இருக்கிறதுல ஒரு மரியாதை இருக்கும். அந்த மாதிரி 85 இருக்கு இல்லையா, 85 வயது மனிதர்கள் அவங்களுக்குரிய பக்குவத்தோடு இருக்கும்போது தான் பார்க்க அழகாக இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தோட இந்த எனர்ஜி, இந்த சோ கால்டு ஜென்சி ஜென்ரேஷனோட செட் ஆகிற மாதிரி இந்த நீச்சல் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா நம்மளும் லைம் லைட்டில் இருக்கோம், நம்மளும் வந்துட்டு அந்த ஒரு ப்ரைமில் இருக்கோம்னு காட்டுறது. இதை பெரிய பெரிய சோஷியல் மீடியா நிறுவனங்கள், அதாவது வந்துட்டு ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய லைக் பிராண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களோட இன்ஸ்டா பேஜில் வந்துட்டு ரொம்ப அழகாக ப்ரொமோட் பண்ணாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஐயா ராமதாஸ் அவர்களே கொஞ்சம் பக்குவம் இல்லாமல் இருக்கிறாரோ அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட நம்ம பக்குவத்தை எதிர்பார்ப்பதும் ஒரு தவறான ஒரு செயல். ஏன்னா ஒரு 80 வயதை கடந்த ஒரு மனிதர், அவர் ஒரு முதியவர், சீனியர் சிட்டிசன். 60 வயதுன்னும் போதே நம்ம சீனியர் சிட்டிசன் சொல்றோம். 85 வயதை கடந்த ஒருத்தர்கிட்ட ஒரு கட்சியையும் அந்த கட்சியினுடைய நிர்வாகத்தையும் கொடுத்து வைத்தது இவங்களை தான் குத்தம் சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி அந்த மக்கள், இப்போ அண்மையில கூட வந்துட்டு ஒரு மாநாடு ஒன்று நடந்ததுங்க. அந்த மாநாடுக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு எல்லாருமே சொன்னது என்னன்னா, தாவேக்காவினுடைய விஜய் மாநாடு, விஜய் நடத்திய அந்த தாவேக்காவினுடைய மாநாடை விட கூட்டம் அதிகமாக வந்தது அப்படின்னு. ஆல்மோஸ்ட் அது பார்க்கவும் அப்படிதான் தெரிஞ்சது. ஏன்னா இன்னைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜாதியை வச்சு அரசியல் பண்ணிங்கன்னு வைங்களேன், ஒரு நடிகன் கூட்டம் சேர்றதை விட ஜாதிக்காக சேர்ற கூட்டம் ஜாஸ்தி. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு மதம், ஏதோ ஒரு ஜாதி, ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன், ஏதோ ஒரு கூட்டம்ங்கிற இந்த ஒரு பின்னல்ல தான் இருந்துகிட்டு இருக்கோம். அதை நம்ம தவறு ரைட்டுன்னு சொல்றதை விட இப்படி தான் இருக்கு, இதுதான் நடைமுறை, இதை நம்ம ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு நம்ம 1000 முழக்கம் இட்டாலும் கடைசியாக நாம் வந்துட்டு ஒரு வன்னியர் சங்கம் நடத்துகிற, அதாவது பாமக நடத்துகிற ஒரு கூட்டம் அப்படின்னும் போது ஒட்டுமொத்த கூட்டமும் போய் சேருது. அந்த மக்கள் எல்லாம் வந்துட்டு என்ன பின்னணிங்கிறத வந்து நம்ம சொல்லி தெரியணும்னு அவசியம் கிடையாது. அப்போது இதை நம்ம இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்களே, என் தலைவனோட முகம் என்னோட பிராண்டுன்னு. பாமகவினுடைய பிராண்டா ராமதாஸ் அவர்களை வைத்திருப்பதே வந்துட்டு அந்த மக்களினுடைய அறியாமையை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றளவும் ஏடிஎம்கே அப்படின்னா எம்ஜிஆர், டிஎம்கேனா கலைஞருங்கிறத தாண்டி உண்மையிலேயே அங்கே யாருங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கா? இன்னைக்கு தேதியில் டிஎம்கேல யார் ஒர்க் பண்றா, இன்னைக்கு தேதியில் ஏடிஎம்கேல யார் ஒர்க் பண்றாங்கிறத யாருமே உணர்றதில்லை, புரிஞ்சுக்கிறது இல்லை. இன்னும் எம்ஜிஆருக்காக ஓட்டு போடுற கூட்டம் தான் இங்கே இருக்கு, கலைஞருக்காக ஓட்டு போடுற கூட்டம் தான் இருக்கே தவிர, அதே மாதிரி பாமகவை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் தான் அந்த கட்சி, அந்த பிம்பம்ங்கிற மாதிரியான ஒரு எண்ணமே மக்களினுடைய அறியாமையினுடைய உச்சமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு மனிதர் இருந்தார், அந்த கட்சியை ஆரம்பிச்சாரு, அதனுடைய நிறுவனராக இருக்காரு, நிறைய நல்ல வேலைகளுக்கான ஒரு ஸ்டார்டிங் பேஸ் ஒன்று போட்டார், இதெல்லாம் ஓகே. இன்றைக்கு அந்த மனிதனுக்கு நாம கொடுக்க வேண்டியது என்பது மரியாதை, அவ்வளவுதானே தவிர்த்து அவருடைய ஆலோசனை கிடையாது, இல்லை அவருடைய வந்துட்டு வியூகங்கள் கிடையாது. இதுக்கு நிறைய அடுத்த கட்டத்தில் தலைவர்கள் இருக்காங்க, அடுத்தடுத்த நிலைகள்ல இருக்காங்க. இன்னமும் அவருடைய பிராண்ட் வேல்யூவை மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு கட்சியை வழி நடத்தலாமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கு, மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. இன்னைக்கு தேதியில வந்துட்டு சீமான் அவர்கள் ரொம்ப அழகா பேசுறாரு, ரொம்ப அழகான உரையாற்றக்கூடிய ஒரு மனிதர். அவருக்கு ஒரு கூட்டம் சேருதுன்னும் போது நம்மளால ஏத்துக்க முடியுது. ஆனா பாமகவை பொறுத்த வரைக்கும் நீங்க போய் நின்று பாத்தீங்க அப்படின்னா, ஒரு டைம்ல வந்துட்டு காடு வெட்டி குரு இவங்கெல்லாம் வந்துட்டு பேசும்போது ஒரு வீரவசனங்கள், ஆக்ரோஷங்கள் இருந்தது. இன்னைக்கு அன்புமணி அவர்களாக இருக்கட்டும், இல்லை யார் பேசினாலும் அந்த பேச்சினுடைய வீரியம் அவ்வளோன்னு இருக்காது. ஆனால் அவர்கள் மேலே ஒரு பெரிய நம்பிக்கையும் ஒரு பெரிய கூட்டமும் அவங்களுக்காக சேர்றதுக்கு ரெடியாக இருக்குது. அது ஜாதி what ever it is, இதுக்குள்ள இதை விட்டுருவோமே. ஆனால் லாஜிக் என்னன்னா அவங்கள நம்புது. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒன்று பாமக பின்னாடி இருக்கும்போது அந்த கூட்டத்தை யார் வழிநடத்துவார்? 85 வயதுடைய ராமதாஸ் அவர்கள் வழிநடத்துவாரா, இல்லை 56 வயசுல இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் வழிநடத்துவாராங்கிறது தான் எங்கள் பாயிண்ட். அப்போ அன்புமணிக்கிட்ட தான் ஆட்டோமேட்டிக்காக கட்சி போகணும். இதில் ஒன்றும் வந்துட்டு இது வந்துட்டு ஒளிவு மறைவாக பேசுறதுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த கட்சி வந்துட்டு வாரிசு கட்சி, சுற்றி சுற்றி அரசியலுங்கிறது எல்லாம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. டிஎம்கேல மட்டும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, எல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் அப்படி தான் போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். இப்போ நம்ம வந்துட்டு அதை நம்ம சரி தவறுங்கிறதெல்லாம் தாண்டி இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு பாமகவுக்கு பின்னாடி. இந்த கூட்டம் வீணாயிடுமா அப்படின்னா வீணாக தேவையில்லை. அதற்கு ஒரு தலைமை இருக்கு. இப்போ அன்புமணின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை உடனே தலைவர்லேருந்து தூக்கிட்டு செயல் தலைவராக மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ராமதாஸ் அவர்களே தலைவராக வந்து தமிழ்நாடு என்ன மாற்றத்தை பண்ணிட போறாங்க? ஒன்றும் நடக்க போறது கிடையாது. பிஜேபியோட வந்து அன்புமணி அவர்கள் சேரணும்னு விரும்புறாருன்னா சேரட்டும், அது அவங்களுடைய வியூகம். அது தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதாங்கிறது ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தெரியும். ஆனால் இன்றைக்கு தேதியிலேயே வந்துட்டு தமிழ்நாட்டை வந்துட்டு அன்புமணி அவர்கள் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு டிராஸ்டிக்காக வந்துட்டு தவறு பண்றாரு, அவரை வந்துட்டு நான் வந்துட்டு இந்த பதவிக்குள்ள கொண்டுட்டு வந்ததே தவறு, அன்புமணியால் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் கொடுப்பது மிக மிக மிகப்பெரிய தவறு. இதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணமா தாவேகான்னு சொன்னதுனால விஜய் வச்சே வரனே. விஜய் அவர்கள் வந்துட்டு ஒரு வேலை ஒன்று பண்ணார், துப்பாக்கி ஆடியோ லான்ச். அப்போ வந்துட்டு அவங்க அப்பா வந்து ஒரு சில விஷயங்கள் பேசுறாரு. என் பையன் வந்துட்டு பெரிய இயக்குனர் கேட்டார், முருகதாஸ் கொடுத்தேன். பெரிய ஹீரோயின் கேட்டார், காஜல் அகர்வாலை கொடுத்தேன். பெரிய மியூசிக் டைரக்டர் கேட்டார், ஹாரிஸ் ஜெயராஜை கொடுத்தேன்னு சொன்னார். அப்போது விஜய் ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பார். அந்த அந்த ஆடியோ லான்ச்சோட ரீகேப் போய் பாருங்களேன், ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுப்பார். அன்னைக்கு தான் விஜய் முடிவு பண்ணுறாரு, தொழில் முறையான நமக்கும் நம்ம அப்பாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, இதோட கட் போதும். ஏன்னா நம்மளை வளர்த்து விட்டாரு, நமக்கான நிறைய வேலைகளை செஞ்சாரு, அதெல்லாம் ஒரு பிரைம் டைம்ல நடந்துருச்சு. ஓகே, இப்போ நம்ம அப்பா வந்துட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டிய காலம் போதும். இதுக்கு மேலே நம்ம அவரை போட்டு வந்துட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி எனக்கு பெரிய ஹீரோயின் ஹீரோ அது இது வேணும்னா நான் சொல்லணும் அப்படின்னா அது எல்லாத்தையும் ஒரு ஒரு முறையும் நம்ம சபையில் சொல்லிகிட்டே தான் இருப்பார். போதும், நம்ம அழகாக வந்துட்டு இதோட வந்து அடுத்த கட்டத்துக்கு போவோம், வேற வேற ஆட்களுக்கு அந்த பொறுப்புகளை நம்ம பிரித்து கொடுப்போம்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இதில் தான் நான் விஜய் ரொம்ப ரொம்ப பாராட்டுற ஒரு விஷயம் என்னன்னா, அரசியலுக்கு வர்றதுக்கு 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குது அந்த மனுஷங்கிட்ட. பர்ஃபெக்டாக ஒரு டிசிஷன் எடுக்கிறார் பார்த்தீங்களா. அவர் அந்த இடத்துல எமோஷனலாக எந்த ஒரு முடிவும் எடுக்கல. நம்ம அப்பா நம்மளை வளர்த்து விட்டார் அந்த மாதிரிலாம் இல்லை. அப்படி ஒரு நடிகர் அதே மாதிரி முடிவு எடுத்துக்கிட்டு இன்னமும் அப்பா கையிலேயே இருக்கிறாரு. அவரோட கெரியர் என்ன ஆகுது, என்ன கேள்விக்குறியாகுதுன்றது நமக்கு நல்லாவே தெரியுதுன்னு வைங்களேன். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறார் இல்லையா. ஏன்னா எவ்வளோ பெரிய ஆளுமைமிக்க மனிதர்களாக இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே வேலை செய்ய முடியாது. அது சிந்தனை ரீதியாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கலாக அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருந்தாலும் சரி. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு ஸ்டெப் டவுன் ஆகணும், இறங்கணும். அது உலகத்தின் ஆக சிறந்த தலைவனாகவே இருந்தாலும் சரி, இறங்கியே ஆகணும்.
அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அந்த முடிவை விஜய் அன்னைக்கு எடுத்தாருங்களா, அதே மாதிரி அன்புமணி அவர்களும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருக்கணும். அட்லீஸ்ட் இப்போவாவது வந்துட்டு தெளிவாக ஒரு கட்டுக்கோப்பான ஒரு நிலையை வந்துட்டு உருவாக்கி இந்த முடிவை எடுத்தே ஆகணுங்கிறது அதுதான் யதார்த்தம். ஏன்னா அன்புமணி அவர்களுக்கு ஆதரவாக பேசணும் அப்படி இப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடெல்லாம் இல்லை. ஆனால் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை வந்துட்டு அடுத்து வழி நடத்தணுங்கிற மாதிரியான ஒரு ஆட்கள் தேவை அப்படின்னும் போது அப்போ யார் வழி நடத்துவா? 85 வயசுல இருக்கிற ஒரு வழி நடத்துவாரா, 55 56 வயசுல இருக்கிற ஒரு வழி நடத்துவாரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. அப்போ யாரின் பின்னால் வந்துட்டு ஒரு கூட்டம் போகணும், யாருக்கு வருங்காலம் இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்படின்னு பார்க்கும்போது அன்புமணி அவர்கள் போகக்கூடிய ரூட்டு எனக்கு தெரிஞ்சு சரியான ஒரு ரூட்டாக தான் இருக்கணும். அதை அப்பா மகன் பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு தலைவனுக்கும் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைவனுக்குமான ஒரு பிரச்சனையாக இதை பார்த்து நல்ல நல்ல தலைவர்கள் கூட சேர்ந்து கட்சியை பர்ஃபெக்டாக அவர்கள் கையிலேருந்து எடுத்து அழகாக அன்புமணி அவர்கள்கிட்ட பாதுகாப்பாக கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை அட்லீஸ்ட் மடைமாற்றாமல் ஒரு வேலைக்காவது வச்சுக்கலாம், அதுவாது நடக்கும். அட்லீஸ்ட் இருக்கக்கூடிய கூட்டத்தை வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக ஏதாவது ஒரு வேலைக்காவது வச்சுக்கலாம்னு வைங்களேன். அதை விட்டுட்டு டோட்டலாக இப்படியே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கட்சி உடஞ்சி சின்ன பண்ணமாகி கடைசியில் இது என்ன நடக்கும், இந்த கூட்டம் என்னவாகும், இந்த கூட்டத்தை நல்லதை சொல்லவோ கெட்டது சொல்லவோ ஒரு கெட்டது நடக்கும்போது நிப்பாட்டுறதுக்காவது ஒரு தலைமை வேணும். அப்படின்னும் போதாவது இதை வந்துட்டு வழிநடத்துவதற்கான ஒரு கரெக்டான பாதையில கொண்டுட்டு போனோம் அப்படின்னா நல்லது. அப்போ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தேதியில வந்துட்டு ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணி மேல சொல்றது எல்லாமே கொஞ்சம் அபத்தமான ஒரு நிலையில தான் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கு.